அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல வரப்போகும் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணிக்குள் ஆட்சி தொடர்பான பெரிய விவாதம் எழுந்துள்ளதுங்க. சமீபத்துல மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுல அடுத்த ஆட்சியை அதிமுக பாஜக கூட்டணியே அமைக்கும் என்றும், இது மக்களின் முன்னேற்றத்திற்கான கூட்டணி என்றும், திமுகவை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்று தெரிவித்துள்ளாருங்க. அதிமுக தான் கூட்டணியின் தலைமை என்றாலும் பாஜகவும் ஆட்சியில் பங்கு பெறும் என்று அவர் குறிப்பிட்டாருங்க. ஆனா இதற்கு மாறாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல்ல அதிமுக தனிப்பெரும்பான்மை பெற்று தனியாக ஆட்சியை அமைக்கும் என்று பல இடங்களில் பேசி வருகிறார். திருச்சியில் நடைபெற்ற நடைப்பயணத்திலும் இதையே மீண்டும் வலியுறுத்தியுள்ளாருங்க. இதனால் கூட்டணிக்குள் முரண்பாடு வெளிப்பட்டுள்ளது. அமித்ஷா கூட்டணி ஆட்சி பற்றி பேச, எடப்பாடி பழனிசாமி தனி பெரும்பான்மை ஆட்சி பற்றி பேசுவது பெரிய விவாதமாகியுள்ளதுங்க. இதற்கிடையில பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என் கட்சித் தலைவர் அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்று தெளிவாகச் சொன்னார். அதில் மாற்றுக் கருத்து இருந்தால் அதிமுக அமித்ஷாவிடம் நேரடியாக பேச வேண்டும். நான் ஒரு தொண்டனாக என் தலைவரின் கருத்தை ஏற்றுக்கொள்வேன் என்றாருங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜக ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் என்றால் அது எங்களுக்கு அவசியமில்லை. கூட்டணி வேண்டுமா வேண்டாமா என்பது அவர்களுடைய விருப்பம் என கடுமையாக பதிலடி கொடுத்தாருங்க. இந்த கருத்து பாஜக தொண்டர்களுக்கு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. நாங்கள் அதிமுகவுக்காக உழைத்தும் அதிகாரத்தில் எங்களுக்கு இடமில்லை என்றால் ஏன் கூட்டணியில் இருக்க வேண்டும்? தேர்தலில் வேலை செய்து முடித்தும் பதவி எதுவும் கிடைக்காமல் இருக்க எதற்காக உழைக்க வேண்டும் என்று பலர் விரக்தி தெரிவித்து வருகின்றனர். தலைமை பொறுப்பில் உள்ள பாஜக நிர்வாகிகள் இப்போதைக்கு அமைதியாக இருந்தாலும் தொண்டர்களிடையே கூட்டணியை பற்றிய கடுமையான சந்தேகம் எழுந்துள்ளது. இதனால் தேர்தல் முன் கூட்டணியின் நிலைமை குறித்து இன்னும் தெளிவாக தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என்ற சூழல் உருவாகியுள்ளதுங்க.
மேலும் இது குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.